அப்படின்றது நமக்கு புனைவாக ஒரு புத்தகம் நமக்கு இருக்கணும். அதே நேரத்தில் வரலாறு சார்ந்த விஷயங்கள் நமக்கு தெரியணும். ஸோ ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு சரியாக சமூகத்தையோ அல்லது சமூகம் சார்ந்த இலக்கியத்தையோ நம்மளால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையில் தான் நம்ம திட்டமிட்டோம். நம்ம எப்படி திட்டமிட்டோமோ ஸோ அந்த அடிப்படையில் இது மிக சிறப்பாக வந்திருக்கு. ரெண்டு பேருமே அவரவர்கள் கருத்துக்களில் மிக மிக உறுதியாக இருந்து அந்த கருத்துக்களுடைய அடி ஆழங்களை நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். சார் பேசும்போது திரும்ப திரும்ப சொன்னார். நான் படிக்கும்போது அந்த விஷயம் கேள்விப்பட்டேன். பெரியாரையும் அம்பேத்கரையும் காந்தியையும் ஒப்பிடுகின்ற பொழுது அந்த உவமை எனக்கு ரொம்ப எளிமையாக நினைவுக்கு வருது. மார்க்கெஸ் வந்து ஒரு உவமையை குறிப்பிட்டிருக்காரு. பூவை வந்து அந்த தண்டோட அறுத்து ரோட்ல வச்சு வித்துட்டு இருக்காங்க. பூ வேணுமா பூ வேணுமான்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்க. தெருவினுடைய ஓரத்தில் வச்சு வித்துட்டு இருக்காங்க. அப்போ வித்துட்டு இருக்கும்போது யாருமே பூ வாங்கலை. அவ்வளோ அழகான பூ யாரும் வாங்கலை. அந்த மார்க்கெஸ் கடைசியா அந்த லைன்ல சொல்றாரு, அது நான் மலையாளத்துல தான் கேட்டேன். தலையறுக்கப்பட்ட வசந்தம், தலையறுக்கப்பட்ட வசந்த காலம், தலையறுக்கப்பட்ட வசந்த காலம் தெருவிலிருந்து நிலவிழிக்கணும் அப்படின்னு மலையாளத்துல சொல்லுவாங்க. அலறி அழைக்கிறது அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். தலையறுக்கப்பட்ட வசந்த காலம் தெருவிலிருந்து அலறி உங்களை அழைக்கிறது அப்படின்னு அந்த லைன்ல கடைசியாக அவர் முடிச்சிருப்பாரு. காந்தியை நீங்க என்ன, காந்தி எப்படிதான் யோசிச்சு பார்த்தாலும் வைக்கம் போராட்டத்துக்காக ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்றேன். வைக்கம் போராட்டத்துக்காக காந்தி திருவனந்தபுரம் அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு வராரு. வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு மணக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அது வந்து ஒரு பிராமண அமைப்பு. அங்க இருக்கவர் தான் இதனுடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் அவர் ஏத்துக்கிறாரு. காந்தி வந்து அவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போறாரு. காந்தி வீட்டுக்குள்ள விடல, வாசல்ல தான் உட்கார வச்சிருக்காங்க. காந்தி நான் பிராமின் அப்படின்றதுக்காக வாசல்ல உட்கார வச்சு காந்தியோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. காந்தி கிட்ட கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, இந்து மதத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. காந்தி சொல்றாரு, இந்து மதத்தை நான் ஏத்துக்கிறேன், அதுல எனக்கு எந்த முரண்பாடு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, யாரு வைக்கம் தெருக்கல்ல போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, போகக்கூடாதுன்னு சொன்னவங்க வந்து இந்த ஜாதியால் அல்லது புறக்கணிக்கப்பட்டவங்க அல்லது தாழ்த்தப்பட்டவங்க, அவங்க தானே போவேணான்னு சொன்னாங்க. ஏன் அவங்க ஜாதியில தாழ்த்தப்பட்டிருக்காங்கனாக்க அல்லது பிற்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னாக்க, முன் வினையில செஞ்ச பாவத்தினால தானே இப்ப அப்படி ஆயிருக்காங்க, அதைத்தானே இந்து மதம் சொல்லுது. அப்ப இந்து மதத்தினுடைய வர்ணாசிரம தர்மத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இதை நீங்க ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். அப்புறம் எப்படி நீங்க வந்து இதுக்கு எதிராக நீங்க போராடுறீங்க, இதுக்கு எதிராக நீங்க வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லும்போது காந்திக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. காந்தி பேசாம போயிடுறாரு. பேசாம அவர் போயிடுறாரு. அந்த மணக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி தான் இப்ப வந்து ஒரு தோட்ட தொழிலாளர் அந்த ஒரு அமைப்பினுடைய ஒரு சங்கம அமைப்பா இப்ப இருக்குன்னு அதை சொல்லுவாங்க. அது கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கி அந்த இடத்த வந்து அப்படி மாத்திருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு பார்வையில பார்க்கும்போது எவ்வளவு அற்புதமான ஒரு அமைப்பு.
ரொம்ப அழகா இந்த கட்டமைப்பை உருவாக்கி எல்லா சமூகம் மிக சிறப்பா எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு. அது பூக்களாக உங்களுடைய பார்வை இருந்தால் அந்த பூக்கள் என்ன நினைக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, தலையறுக்கப்பட்ட வசந்த காலம்தான் நிலைநிலைக்கக்கூடிய அலறி அழைக்கக்கூடியதாக அந்த பூ அப்படிதான் நினைக்கும். ஏன்னா என் கழுத்தை தானே உட்கார வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் அப்படி பார்க்கும். ஸோ இந்த ரெண்டு பார்வைகளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சமூகத்தை புரிந்து கொள்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த அடிப்படையில் இந்த கூட்டம் என்பது நமக்கு ஒரு புதிய பார்வைகளை நமக்கு தெரிந்திருக்கும். அந்த பார்வையோடு நாம் இலக்கியத்தை அணுகினாலும் சமூகத்தை அணுகினாலும் நமக்கு.